கிருஷ்ணர் கூறியபடி குந்தி நேரடியாக கர்ணனை சென்று சந்தித்தாளா? கர்ணனிடம் கேட்கச் சொன்ன இரண்டு வரங்கள் என்ன? கர்ணன் இறுதியில் மகாபாரத போரில் கலந்து கொண்டானா?
அனைத்தையும் இப்பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
கிருஷ்ணர் கர்ணனை நேரடியாக சந்தித்து போரில் கலந்துக்க விடாமல் இருக்க கர்ணனிடம் நேரடியாக பேசுகின்றார். அன்பு கர்ணா, நீ உன் ஜனன ரகசியத்தை அறிய தவறிவிட்டாய். நீ தேரோட்டியின் மகனும் அல்ல, நீ தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவனும் அல்ல. உன் பிறப்பு தெய்வீகமானது. நீ சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்த மகன் என்று அறிவாயா கர்ணா என்று சொல்ல கர்ணன் அதிர்ச்சியுற்றான்.
இருப்பினும் தன்னுடைய மித்திரனான துரியோதனனை விட்டு வரமாட்டேன் என்று சொல்லி கிருஷ்ணரை நிராகரிக்கிறான்.
அடுத்து கிருஷ்ணர் குந்தியின் தாய்ப்பாசம் மூலமாக கர்ணனை போரில் கலந்துக்க விடாமல் செய்யலாம் என்று குந்தியை அணுகுகிறார். மாதா குந்தி, உங்களுக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த குழந்தை எங்கே இருக்கிறான் என்று தெரியுமா? அதிர்ச்சி வேண்டாம், யான் அனைத்தையும் அறிவேன். நீங்கள் அன்று நதியில் விட்ட குழந்தை இன்று உங்கள் மற்ற பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கும் கர்ணன்தான், உங்களின் முதல் மகன். இப்படியாக கிருஷ்ணர் சொல்ல குந்தி தேவி கர்ணனை நினைத்து கண்கலங்கி நிற்கிறார். குந்தி தேவியை கர்ணனிடம் சென்று போரில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லும்படி கேட்கிறார். ஒருவேளை கர்ணன் வரமாட்டேன் என்று சொன்னால் கர்ணனிடம் இரண்டு வரங்களை வாங்கி வர சொல்கிறார். அதாவது அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் கொல்லக்கூடாது என்றும், அர்ஜுனன் மேல் ஒரு முறைதான் நாகாஸ்திரம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்ணனிடமிருந்து இரண்டு வரங்களை வாங்கி வர சொல்கிறார். குந்தியும் கர்ணனை சந்திக்க நேரடியாக செல்கிறாள். கர்ணனும் குந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது இரண்டு பேரும் கதறி அழுகிறார்கள். அப்போ குந்தி கர்ணனிடம், மகனே கர்ணா, உன்னை பெற்றெடுத்து நதியில் விட்டு பாவம் செய்தவள் நான் தான் அப்படி என்று சொல்லி குந்தி அழுகிறாள். அதற்கு கர்ணன், ஏம்மா என்னை பிடிக்கலையா? அன்னைக்கு நீங்கள் செஞ்ச காரியத்தினால இந்த உலகம் என்னை தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருக்குதே அம்மா. இப்படியாக கர்ணன் கண்கலங்கி கனத்த குரலில் தன்னுடைய அம்மாவிடம் அழுகிறான். அப்போ குந்தி கர்ணனிடம், நீ என் கூட வா கர்ணா என்று சொல்லி, கூடவே துரியோதனன் அதர்மம் செய்கிறவன், பாண்டவர்களை எதிர்த்து நீ போர் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறாள். அதற்கு கர்ணன், இந்த உலகமே என்னை அவமதித்த நேரத்தில் என்னை அரவணைத்தது துரியோதனன் மட்டும்தாம்மா.
என் தாய் யார் என்று தெரிவதற்கு முன்னாடி
எனக்கு அன்பை கொடுத்தது அவன் மட்டும் தாம்மா என்று சொல்லி குந்தியுடன் வரமாட்டேன் என்று சொல்லி நிராகரிக்கிறான். அப்போதுதான் குந்தி கிருஷ்ணர் சொன்ன அந்த இரண்டு வரங்களை கர்ணனிடம் கேட்கிறாள். அதற்கு கர்ணன், இப்போ கூட தாய் பாசத்திலே வந்திருக்கீங்கன்னு நினைச்சம்மா, ஆனால் என்கிட்ட வரம் கேட்க வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கலம்மா என்று சொல்லி அழுகிறான். இறுதியாக குந்தி கேட்ட அந்த இரண்டு வரங்களையும் கர்ணன் கொடுக்கிறான். அப்போதுதான் கர்ணன் குந்தி கிட்டே ரெண்டு சத்தியங்களை செய்ய சொல்கிறான். போர் முடிகிற வரைக்கும் பாண்டவர்களுக்கு நான் அவர்களுடைய அண்ணன் என்று தெரியக்கூடாது. ஒருவேளை நான் போரில் இறந்துவிட்டால் என்னுடைய உயிர்
உங்கள் மடியில்தான் போக வேண்டும் என்று கர்ணன் குந்தியிடம் கேட்கிறான்.
குந்தி தேவியும் கர்ணன் கேட்ட சத்தியங்களை கொடுக்கிறாள். இதற்கு பின்னர் தான் பாண்டவர்கள் கௌரவர்கள் எதிர்பார்த்த அந்த மகாபாரத போர் ஆரம்பிக்கின்றது. ஒரு பக்கம் பாண்டவர்கள் நிற்கிறார்கள், இன்னொரு பக்கம் கௌரவர்கள் நிற்கிறார்கள். கௌரவர்கள் படையில் முதல் வரிசையில் இருந்த கர்ணனை பீஷ்மர், அரசர்கள் நிற்கிற முதல் வரிசையில் நீ நிற்கக்கூடாது என்று சொல்லி, குலத்தால் தாழ்ந்த நீ போர்க்களத்திலேயே இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்ணனை பீஷ்மர் அவமானப்படுத்தி வெளியே அனுப்புகிறார். போர் சங்கு முழங்க, கார்மேகங்கள் சூழ, ஆயிரக்கணக்கான படை வீரர்களோடு பிரம்மாண்டமான அந்த இரண்டு படைகளும் நேருக்கு நேர் யுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பீமன், நகுலன், சகாதேவன், தர்மன் எல்லோரும் சேர்ந்து கௌரவர்கள் படையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறார்கள். அதே நேரத்தில் அர்ஜுனனும் பீஷ்மரும் நேருக்கு நேர் மோதுகிறார்கள். பாண்டவர்களுடைய படைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கிருஷ்ணரோட சக்தியால் அர்ஜுனன்
பீஷ்மரை தாக்கும்போது
ஆயிரக்கணக்கான அம்புகள் பீஷ்மரை மண்ணில் சாய்க்கிறது. பீஷ்மரோட உயிர் பிரிகிற நேரத்தில் கர்ணன் பீஷ்மரை பார்க்கிறான். அப்போ பீஷ்மர் கர்ணனை பார்த்து, வா குந்தியின் மகனே என்று சொல்லி கர்ணனை கூப்பிடுகிறார். நான் குந்தியின் மகன் என்று உங்களுக்கு தெரியுமா என்று பீஷ்மரை பார்த்து கர்ணன் கேட்டபோது பீஷ்மர், உன்னுடைய பிறப்பின் ரகசியம் எனக்கு முன்னாடியே தெரியும். பாண்டவர்களும் கௌரவர்களும் இன்னைக்கு ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி போர் செஞ்சு இறந்துகிட்டு இருக்கிறார்கள். இப்படி எல்லோருமே இறந்துவிட்டால் நம்ம குடும்பத்தில் நீ ஒருத்தனாவது இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் உன்னை அவமானப்படுத்தி போர்க்களத்தை விட்டு வெளியே அனுப்பினேன் என்று சொல்லி பீஷ்மர் வருத்தப்படுகிறார். அப்போதுதான் பீஷ்மர் கர்ணனிடம், இந்த போர் கைமீறி போயிடுது,
நீதான் கௌரவர்கள் படையை தலைமையேற்று வழிநடத்த வேண்டும்
என்று சொல்லி பீஷ்மர் கர்ணனுக்கு போரில் கலந்து கொள்ள அனுமதி கொடுத்து கண்ணை மூடினார். 17வது நாள் போரில் கர்ணன் கௌரவர்கள் படைக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினான்.
கர்ணனுடைய ஆக்ரோஷமான வில்வித்தைக்கு முன்னால் பாண்டவர்களால் நிற்கக்கூட முடியவில்லை.
அதுவரைக்கும் தோல்வியோட விளிம்பில் இருந்த கௌரவர்கள் படை கர்ணன் வந்ததற்கு பின்னர் வெற்றியை நோக்கி முன்னேற ஆரம்பித்தது. கர்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் மோத ஆரம்பிக்கிறார்கள். அர்ஜுனுடைய எல்லா வித்தைகளையும் கர்ணன்
முறியடிக்கிறான். இதை
தேவாதி தேவர்களும் பாதாள அரக்கர்களும் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் என்று எல்லோரையும் போர்க்களத்தில் தோற்கடிக்கிறான் கர்ணன். ஒரு கட்டத்தில் அர்ஜுனனுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் கர்ணனுடைய தேரை தாக்கும் பொழுது 10 அடி கர்ணனுடைய தேர் பின்னாடி போகிறது. அதற்கு பதிலாக கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல் விடும் பொழுது கிருஷ்ணர் அர்ஜுனனை காப்பாற்ற பூமியில் தன்னோட காலால் கிருஷ்ணர் அடிக்கும் பொழுது பூமி ஒரு அடி கீழே போகிறது. அர்ஜுனனுடைய தலைக்கு மேல் வந்த நாகாஸ்திரம் தலையில் தாக்காமல் தேரை தாக்கும் பொழுது அர்ஜுனனுடைய தேர் 3 அடி பின்னாடி போகிறது. இதை பார்த்த கிருஷ்ணர் தேரில் இருந்து எழுந்து சபாஷ் கர்ணா என்று கர்ணனை பாராட்டுகிறார். அர்ஜுனனுக்கு கர்ணனை கிருஷ்ணன் பாராட்டுவதை பார்க்கும் பொழுது குழம்பி போகிறான். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், மாதவா, நான் விட்ட அஸ்திரத்தால் கர்ணனுடைய தேர் 10 அடி பின்னால் போனது. கர்ணன் விட்ட அஸ்திரத்தால் 3 அடி மட்டும்தான் நம்ம தேர் பின்னாடி போனது. அதற்கு ஏன் கர்ணனை பாராட்டுகிறீர்கள் என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணர், இல்லை பார்த்தா, கர்ணனுடைய தேரிலே கர்ணன் மட்டும்தான் இருக்கிறான். ஆனால் உன்னுடைய தேரில் வாசுதேவ கிருஷ்ணனான நான் இருக்கிறேன். அனுமன் உன்னுடைய தேரின் கொடியில் இருக்கிறார். நாங்கள் 2 பேரும் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சத்தோட மொத்த எடை. அப்படி இருக்கும் பொழுது 3 அடி நம்ம தேரை பின்னாடி போக வைத்த கர்ணனுடைய வீரம் நான் நினைத்ததை விட அதிகமாகவே இருக்கிறது என்று
கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார்.
அப்பொழுதுதான் அர்ஜுனனுக்கு தன்னை விட கர்ணன் சிறந்த வீரன் என்கிற உண்மை புரிந்தது. தொடர்ச்சியாக கர்ணன் அர்ஜுனனை எதிர்த்து யுத்தம் செய்து போர்க்களத்தில் முன்னேறும்போது கர்ணனுடைய தேர் சக்கரம் மண்ணில் புதைகிறது. தேரோட சக்கரம் மண்ணில் புதைந்ததனால் கர்ணனால் முன்னேறி போக முடியவில்லை. தேரோட்டியான சல்லியனை உதவிக்கு கூப்பிட அவன் வர மறுக்கிறான். உதவிக்கு யாருமே இல்லாமல் தனியாக கர்ணன் தேரோட சக்கரத்தை மண்ணிலிருந்து எடுக்க போராடுகிறான். இந்த நேரத்தில் தான் பசுவை கொன்ற சாபம் கர்ணனுக்கு பலிக்க ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்துக்காக தான் கிருஷ்ணரும் காத்திருந்தார். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து, பார்த்தா, இப்போதே நீ கர்ணனை வதைக்காவிடில் கர்ணனை வெல்வது கடினம் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். அதற்கு அர்ஜுனன், இல்லை வாசுதேவரே, நிராயுதபாணியான ஒருவரை வதைப்பது போர் விதிகளுக்கு முரணானது அப்படி என்று அர்ஜுனன் சொல்கிறான். அதற்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக கர்ணனை நீ வெல்லாவிட்டால் இனி எந்த ஜென்மத்திலும் உன்னால் கர்ணனை வீழ்த்த முடியாது. பார்த்தா, எடு உன் காண்டிபத்தை, செலுத்து உன் கணைகளை. இப்படியாக கிருஷ்ணர் சொல்லும் பொழுது அர்ஜுனன் வேறு வழி இல்லாமல் தன்னோட காண்டிபத்தோட நாணில் இருந்து சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை விடப்போவதை கர்ணன் கவனிக்கிறான். உடனே கர்ணன் போர் தர்மத்தை அர்ஜுனன் மீறுவதை பார்த்து தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்க முயற்சிக்கிறான். இந்த நேரத்தில் தான் குரு பரசுராமுடைய சாபம் பலிக்க ஆரம்பிக்கிறது.
பிரம்மாஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. ஒரு கட்டத்தில் அர்ஜுனுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரம் கர்ணனோட உடலை தாக்கும் பொழுது நிலை தடுமாறி மண்ணில் முதல் முறையாக கர்ணன் விழுகிறான். மண்ணில் விழுந்த கர்ணனுடைய உயிர் உடலை விட்டு பிரியாமல் இருப்பதை பார்த்த அர்ஜுனன் ஆச்சரியப்படுகிறான். கர்ணன் செய்த தர்மம் கர்ணனுடைய உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்க காரணமாக இருக்கிறது என்று புரிந்து கொண்ட கிருஷ்ணர் இன்னொரு சூழ்ச்சியை செய்கிறார். ஒரு அந்தணன் மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு மாறு வேஷத்தில் கர்ணனை நோக்கி கிருஷ்ணர் போகிறார். மரணத்தோட தருவாயில் இருந்த கர்ணனிடம் கிருஷ்ணர் கர்ணன் செய்த எல்லா புண்ணியங்களையும் தனக்கு தானமாக கேட்கிறார். கர்ணன் தன்னுடைய புண்ணியம் கலந்த ரத்தத்தை தானமாக கிருஷ்ணரிடம் கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கடவுளுக்கே தானம் கொடுத்த ஒரே வீரன் கர்ணன் மட்டும்தான்.
கர்ணனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு பிரிய ஆரம்பிக்கும் நேரத்தில்
கிருஷ்ணரிடம் கர்ணன், மாதவா, என்னுடைய திறனுக்கான அங்கீகாரம், என்னுள் உறைந்த வீரத்திற்கான கௌரவம் என்றுமே கிட்டாதா என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணர், கர்ணா, நீ உன் கரத்தில் வில் ஏந்தாத வேளையில், நீ பயணித்த ரதத்தின் சக்கரம் பூமியில் புதைந்த நேரத்தில், கற்ற திவ்ய வித்தையை நீ அடியோடு மறந்த சமயத்தில் கிட்டியது நல்லதொரு சந்தர்ப்பம் என்று உன்னை வதைக்க முற்படுகிறோமே கர்ணா. இது ஒன்றே காலம் உள்ளவரை உன் வீரத்தை பறைசாற்றும் என்று கிருஷ்ணர் சொல்லி முடிக்க கர்ணனுடைய உயிர் உடலை விட்டு பிரிய ஆரம்பிக்கிறது. கர்ணன் இருந்த உடலை பார்த்த குந்தி தேவி கர்ணனோட தலையை தன்னோட மடியில் வைத்து மகனே கர்ணா என்று அழுகிறாள். கர்ணனுடைய மரணம் போர்க்களத்தில் போர் நிறுத்தப்பட்டு ஒரு மயான அமைதியை ஏற்படுத்தியது. கர்ணன் தான் தங்களுடைய அண்ணன் என்று பாண்டவர்களுக்கு தெரிந்து எல்லோரும் அழுகிறார்கள். கர்ணனுடைய உயிரில்லாத சரீரத்தை பார்த்த உயிர் நண்பனான துரியோதனன் அன்பு கர்ணா என்று சொல்லி கதறி அழுகிறான். கர்ணனுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய எல்லா மரியாதையையும் கர்ணனுடைய உயிர் நண்பனான துரியோதனன் செய்து கர்ணனுடைய உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இப்படி நண்பனுக்காகவும் தன்னுடைய திறமைக்கான அங்கீகாரத்திற்காகவும் போரிட்டு உயிர் விட்ட கர்ணனுடைய வீரம் இந்த உலகம் உள்ளவரை பறைசாற்றும்.